மாவட்ட ஆட்சியர் ஒரு பெரிய அதிசயத்தையே நிகழ்த்தியிருக்கார், பெரிய சாதனையே நிகழ்த்தியிருக்காருன்னு கூட சொல்லலாம். என்ன அப்படி சாதனை, அப்படி என்ன அதிசயம் அவர் நிகழ்த்தியிருக்காரு அப்படின்னு சொன்னால், முதல்ல இந்த ஆட்சியர் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். விருதுநகர் மாவட்டத்தில் 24வது ஆட்சியராக ஜெயசீலன் அவர்கள் இப்போ மாவட்ட ஆட்சியராக பதவியில் இருக்கிறாரு. 2014வது வருஷம் மாநிலத்திலேயே முதலிடம் பெற்றார் ஐஏஎஸ் தேர்வில். அதற்கு பிறகு விழுப்புரத்தில் உதவி ஆட்சியாளராக அவர் பணியாற்றியிருக்கார். அப்புறம் செங்கல்பட்டில் சார் ஆட்சியாளராக பதவியில் இருந்திருக்கார். அதற்கு பிறகு வீட்டு வசதித்துறையில் செயலாளராக இருந்திருக்கார். அதற்கு பிறகு தூத்துக்குடியில் மாவட்டத்தின் மாநகராட்சி ஆணையாளராக பணியாற்றியிருக்கார். இப்படி பல பொறுப்புகளை வகித்த ஜெயசீலன் அவர்கள் விருதுநகரில் இப்போ மாவட்ட ஆட்சியராக இருக்கிறாரு. இவர் என்ன அப்படி விருதுநகர் மாவட்டத்தில் பெரிய அற்புதத்தையும் அதிசயத்தையும் சாதனையையும் நிகழ்த்திட்டார் அப்படின்னா, இப்போது ஒரு தகவல் விருதுநகர் மாவட்டத்தில் அங்கே மகப்பேறு மருத்துவமனையில் குழந்தை பிறக்கும்போது எந்த குழந்தையுமே இறக்கலை, குழந்தை இறப்பு விகிதமே இல்லை, எல்லா பிறக்கிற குழந்தைகள் எல்லாமே உயிரோடு பிறந்திருக்கு அப்படின்ற ஒரு பெரிய சாதனையே நிகழ்த்தியிருக்கார் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன். எப்படி இது சாத்தியமாச்சு அப்படின்னா, அவர் இதுக்காக சில விஷயங்களெல்லாம் அவர் செய்திருக்கார் அந்த மாவட்டத்தில். 2023-24 கணக்குப்படி ஒரு மரணம் கூட இல்லாத மகப்பேறு பெரும்படிக்கு அவருடைய செயல்பாடுகள் அங்கே மிகவும் சிறப்பாக இருந்தது. விரு கேர் அப்படிங்கிற ஒரு இந்த விரு கேர் அப்படிங்கிறது இணையதள சேவை. இந்த இணையதள சேவையை பயன்படுத்தி தான் ஒவ்வொரு மகப்பேறு பெண்மணிகளையும் அவங்க கண்காணிப்பில் வச்சுட்டே இருந்தாங்க. இதில் யாருக்கு எந்த நேரத்தில் இரத்த சோகை ஏற்படுது, இல்லை சர்க்கரை உடலில் சர்க்கரை அளவு கூடுது, அவங்களுடைய ஒவ்வொரு அசைவுகளையுமே மாவட்ட ரீதியில் ரொம்பவே உன்னிப்பாக கவனிச்சிட்டே வந்தாங்க. அப்படி இரும்பு சத்து குறைஞ்சி போகிற பெண்கள், இரத்த சோகை ஏற்படுகிற கர்ப்பிணி பெண்கள், இவங்களுக்கு எல்லாருக்குமே இரும்பு பெண்மணி திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை ஆரம்பித்து அவங்களுக்கு என்னென்ன தேவையான உணவுகள், என்னென்ன தேவையான மருந்துகளோ அதை உடனே உடனே அவங்க அதை கொடுத்து எந்த பெண்களுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் எந்த குறைபாடுகளுமே இருக்கக்கூடாதுன்னு அதில் ரொம்ப முழு வீச்சில் அரசு செயல்பட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, தனியார் மருத்துவமனை மருத்துவர்களை இவங்களுடைய வாட்ஸ்அப்பில் அவங்க இணைச்சி வச்சுருந்தாங்க. மகப்பேறு மருத்துவர்களை கர்ப்பிணி பெண்கள் அவங்க ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ ஒரு 200 கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்கன்னா அந்த குரூப் வாட்ஸ்அப் குரூப்பில் மருத்துவர்களை அதில் வந்து நியமித்து வச்சுருந்தாங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் என்ன சந்தேகம்னாலும் உடனே வாட்ஸ்அப்பில் கேட்டால் அந்த மருத்துவர்கள் உடனே வாட்ஸ்அப்லேயே அவங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. இப்படி சின்ன சின்ன விஷயத்தில் கூட ரொம்ப கவனமாக கவனித்து மகப்பேறுல குழந்தை இறப்பு இருக்கக்கூடாதுன்னு மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் ரொம்ப கடுமையான ஒரு உத்தரவை பிறப்பித்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்து அதை ஃபாலோ பண்ணி இன்றைக்கி விருதுநகரில் கிட்டத்தட்ட அந்த 2023-24 காலகட்டத்தில் 7991 கர்ப்பிணிகள் குழந்தையை பெற்று எடுத்தாங்க. அந்த 7091 பேரும் எந்த ஒரு குறைபாடுமே இல்லாமல் குழந்தை வந்து மரணத்தை சந்திக்காமல் அவங்க குழந்தையை பெற்று எடுத்திருக்காங்க. அந்த 7991 கர்ப்பிணிகளும். இது ஒரு பெரிய சாதனையாகவே தான் இந்த விருதுநகர் மாவட்டத்தில் பார்க்கப்படுது. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ஆட்சியர் ஜெயசீலன். பார்க்குறதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு தோற்றமுடையவர், ரொம்ப எளிமையான மனிதர், அணுகுவதற்கு ரொம்ப சுலபமான மனிதர். அவர் வந்து ஆட்சி நிர்வாகத்தை ரொம்ப சிறப்பாக செய்துட்ருக்காரு விருதுநகரில். அந்த தகவலை பகிரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த தகவல். நிறைய பேருக்கு தெரியாது, தெரியாத அந்த நிறைய பேருக்கு தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.